Good morning. நான் டாக்டர் பத்மபிரியா, மகப்பேறு மருத்துவர், Jeyam Multi Speciality and Fertility Hospital, Trichy. இப்போ நிறையா யங் கேர்ள்ஸ் வந்து கேட்குறாங்க, நான் மேரேஜ் ஆக போகுது டாக்டர், நான் ஏதாவது டேப்லெட்ஸ் எடுத்துக்கணுமா முன்னாடியே, என் ஹெல்த் என்ன பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ கன்செப்ஷனாக இப்போ அவேர்னஸ் நிறையா வருது. ஸோ முக்கியமாக நாங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற டேப்லெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேப்லெட் தான், அது வந்து Folic acid. ஏன் வந்து Folic acid கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறோம், இப்போ பீரியட்ஸ் மிஸ் ஆகுது, இப்போ ஒன் வீக் தள்ளி தான் நம்ம பார்க்குறோம், யூரின் ப்ரெக்னென்சி டெஸ்ட்டில் வந்து பாசிட்டிவ் வருது. அந்த ஒன் வீக் டைம்லேயே குழந்தையோட பிரெயின், குழந்தையோட ஸ்பைனல் கார்டு எல்லாமே ஃபார்ம் ஆகிடும். ஸோ உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே ஃபார்ம் ஆகிறதுனால இந்த டேப்லெட்டை நீங்கள் வந்து எப்போ பிளான் பண்ணுறீங்களோ கன்சீவ் ஆகிறதுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடியிலேருந்தே இதை ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் இந்த விட்டமின் கரெக்டாக இருக்கும் போது நம்மளுக்கு வந்து பல டிஃபெக்ட்ஸ் நம்மளுக்கு வந்து ப்ரிவெண்ட் ஆகுது. மெயினாக பார்த்தீங்கன்னா நியூரல் டியூப் டிஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது ஸ்பைனல் கார்டில் வர டிஃபெக்ட்ஸை வந்து இது ப்ரிவெண்ட் பண்ணுது. அதே மாதிரி கிளெஃப்ட் லிப், கிளெஃப்ட் பேலட், அதாவது இந்த வாய் வந்து பிளவுபட்டிருக்கிறது, சில ஹார்ட் டிஃபெக்ட்ஸு, இது எல்லாமே நம்மளுக்கு வந்து ப்ரிவெண்ட் பண்ணுற ஒரு அற்புத விட்டமின் வந்து நம்ம Folic acid. So அதனால இந்த டேப்லெட்டை கண்டிப்பாக நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே இதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கன்சீவ் ஆகிறவங்க எல்லாமே இந்த Folic acid எடுக்கிறது வந்து ரொம்ப safe. Five milligram dose. So inter anomalies, அதாவது அந்த neural tube defects, heart defects, இதெல்லாம் நம்மளால் ப்ரிவெண்ட் பண்ண முடியும். Thank you.